Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற இனியெல்லாம் சுகமே. இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், குழந்தைகள் இல்லாத தம்பதிகள் 2 மாதங்களில் கருத்தரிக்க. ஆண் பெண்களுக்கு மலட்டுத்தன்மை இருந்தாலும் ஆண்களுக்கு குழந்தை உற்பத்தி செய்யக்கூடிய உயிரணுக்கள் குறைவு ஏற்பட்டிருந்தாலும் இம்முறையை பயன்படுத்தினால் நிச்சயம் பலனுண்டு. வாழை மரத்தின் அடித்தண்டை அறுத்து அதில் குழி செய்து அதில் கொஞ்சம் நவச்சாரப் பொடி போட்டு அதை நன்றாக பாதுகாப்பதுடன் மூடி காலையில் வாழைத்தண்டில் ஊறிய நீரை எடுத்து ஆண் பெண் இருபாலாரும் வெறும் வயிற்றில் தொடர்ந்து சுமார் 2 மாதங்கள் குடித்து வந்தால் நிச்சயமாக குழந்தை செல்வம் உண்டாகும். பக்க விளைவுகள் இல்லாமல் சுலபமாக எளிய வகையில் கருவை கலைக்கும் வழிகள். சிலர் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்த பின்னர் குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் என்ற எண்ணத்துடன் இருப்பார்கள். இருப்பினும் ஆசையின் காரணமாக எதிர்பாராத விதமாக சிலர் கருத்தரித்து விடுவார்கள். அப்படி எதிர்பாராத நேரத்தில் கருத்தரிக்கும் போது அக்கருவை சிலர் கலைக்க முற்படுவார்கள். அப்படி கருவை கலைக்க நினைக்கும் போது எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாமல் எதிர்காலத்தில் கருத்தரிக்க நினைக்கும் போது எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாதவாறு சரியான முறையை கையாள வேண்டும். இல்லாவிட்டால் அது விபரீதமாகிவிடும்.
tamilvoice.com.
வெல்லம். வெல்லம் உடலில் வெப்பத்தை தூண்டும் பொருள். இதில் விட்டமின் சி அதிகம் உள்ளது. ஆகவே இதனை உணவில் அதிகம் சேர்த்தாலும் கரு அழிந்துவிடும். பட்டை. விட்டமின் சி அதிகம் நிறைந்துள்ள உணவுப் பொருட்களில் ஒன்றுதான் பட்டை. இந்த பட்டை கூட கருச்சிதைவை ஏற்படுத்தும். ஆகவே கரு வேண்டாம் என்பவர்கள் உணவில் பட்டையை அதிகம் சேர்த்து வரலாம். அன்னாசி. கர்ப்பிணிகள் அன்னாசி பழத்தை சாப்பிடக்கூடாது என்று சொல்வார்கள். ஏனெனில் அன்னாசி பழத்தை சாப்பிட்டால் கருச்சிதைவு ஏற்படும். பப்பாளி. பப்பாளியில் விட்டமின் சி வளமாக நிறைந்திருப்பதால் அதனை சாப்பிட்டால் கரு கலைந்துவிடும். இதன் விதையை சாப்பிட்டால் 4 வாரங்களில் கரு கலைந்துவிடும். எள். எள்ளானது கருப்பையை சுருக்கும் தன்மை கொண்டவை. அதனால்தான் கர்ப்பிணிகளை எள் சாப்பிட வேண்டாம் என்று சொல்லுவார்கள். மேலும் இதில் விட்டமின் சி சத்தும் வளமாக உள்ளது. கரும்பு. கரும்பு விட்டமின் சி மட்டுமன்றி உடலின் வெப்பத்தை அதிகரிக்கும் தன்மை கொண்டது. எனவே இதனை உட்கொண்டால் கருப்பையானது சுருங்கி கருவானது கலைந்துவிடும்.
வேர்க்கடலை. வேர்க்கடலை சாப்பிட்டால் கருக்கலைப்பு என்பதை பெரும்பாலானோர் தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. இதனை தினமும் ஒரு கையளவு பச்சையாக சாப்பிட்டு வந்தால் கருக்கலைந்துவிடும். குறிப்பு: விட்டமின் சி எடுத்துக்கொள்ளும் போது தினமும் 6000 மில்லிகிராம் அளவுக்கு மேல் எடுக்கக்கூடாது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.